மஞ்சள் கிருமிகளிடமிருந்தும் தொற்றுகளிடமிருந்தும் பல்வேறு சரும நோய்கள் கிட்ட இருந்தும் நம்ம காப்பாற்ற ஒரு ஆற்றல் கொண்டது. இத்தகைய மஞ்சளை இந்த கால பெண்கள் போடுறதையே மறந்துட்டோம். அன்னைக்கு நாட்கள் போல் இல்லாமல் இப்போ பெண்கள் வெளியில் வெயிலில் அலைய வேண்டியதாக இருக்குது. வெயிலில் போகிறதுனால உண்டாகிற கருமையை போக்குறதுக்கு வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை மஞ்சள் பேக் போடலாம். இதனால் சருமம் மிக பொலிவாக மாறி சரும பிரச்சனைகள் சரி சரியாயிடும். அதோடு நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற க்ரீம் அப்புறம் சோப்புகளோட ரசாயனங்கள் வெளியேறாமல் சருமத்திலேயே தங்கி இளம் வயதிலேயே சுருக்கங்கள் வந்துடுது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் பேக் அப்படிங்கிறது முறியடிச்சிரும். நம்ம வந்துட்டு இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் அரை ஸ்பூன், பாதாம் எண்ணெய் ஒரு டீஸ்பூன், பால் மூன்று டீஸ்பூன். கடலை மாவில் மஞ்சள் பாதாம் எண்ணெய் விட்டு கடைசியில் பேஸ்ட் செய்கிற அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கலக்கிக்கணும். இதை முகம் கழுத்து முழுவதும் நல்லா தடவிட்டு முப்பது நிமிஷங்கள் காய வைக்கணும். அதுக்கப்புறமா குளிர்ந்த நீரில் கழுவணும். சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது. இதை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உபயோகிக்கிறது நல்லது. வாரம் இருமுறை இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் முகப்பரு, கரும்புள்ளி, தேமல் அப்புறம் தொற்றுகள் வராமல் தடுத்து சருமத்தை பாதுகாக்கும். ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேனல் கட்டி, பருக்கள், தேமல் இதெல்லாம் இருக்கும். அவங்க எல்லாமே கஸ்தூரி மஞ்சள் சந்தனத்தை ரெண்டையும் அரைச்சி பத்து போடலாம். பாதத்தில் ஏற்படுற வெடிப்புக்கும் விளக்கெண்ணையோட மஞ்சள் சேர்த்து பூசணும்னு சொன்னால் சீக்கிரமாக சரியாகும். கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு அரைச்சி உடம்பு முழுவதும் பூசி கொஞ்ச நேரம் கழித்து குளி குளித்தோம் அப்படின்னு சொன்னால் தோல் சம்மந்தமான நோய்கள் நீங்கும். கோடை காலத்தில் மஞ்சள் பூசுறதுனால சருமத்துக்கு குளிர்ச்சி கிடைக்கும். பசும் மஞ்சள் கிழங்கு வெள்ளரிக்காயை அரைச்சி எலுமிச்சம் பழச்சாறு சேர்ந்து ஃபேஷியல் பேக் போட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மாசுமறி இல்லாமல் முகம் பளிச்சுன்னு மின்னும். கோரை கிழங்கு, பூலான் கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் இதை எல்லாத்தையும் அரைச்சி பச்சை பயிறு மாவு கலந்து டெய்லியும் உடம்புல பூசி குளிச்சுட்டு வந்தோம்னு சொன்னால் சருமத்தில் நிறம் கூடும். மஞ்சளை கூட அளவோடு பயன்படுத்துறது நல்லது. வாரத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பெண் குழந்தைகளுக்கு மஞ்சள் அரைச்சி பூசி குளிக்க குளிப்பாட்டுறதை நம்ம வழக்கப்படுத்தி கொள்ளணும். அதே மாதிரி எல்லா பெண்களுமே இந்த ரெண்டு நாட்களில் கொஞ்சம் மஞ்சளை அவாய்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுறது நல்லது. பாக்கெட்டில் விற்கிற மஞ்சள் பொடியில் சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் கலந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் பசு மஞ்சள் கிழங்கா வாங்கி அரைச்சி குளிச்சுக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.